இன்னைக்கு நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சூடான சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு. இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். தவா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 4 முந்திரி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த டைமில் கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சுக்கலாமா. குக்கர் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். 2 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைம்ல கூடவே 2 பொடியை நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். பாருங்க, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது நான் ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. பாருங்க, ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இந்த டைம்ல அடுப்பு தீ குறைச்சி வச்சிடுங்க. பாருங்க, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமா 4 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலால 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து நாட்டுக்கோழி கூடவே நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப்பு தண்ணி சேர்க்கிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்து வரணும், அதுக்காக 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. கூடவே இருக்குன்னு கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிருங்க. 4 விசில் விட்டா போதும். பாருங்க, இப்போ 4 விசில் வந்துச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கம்மா, நாட்டுக்கோழி நல்லா பஞ்சு பஞ்சா வெந்திருக்கு பாருங்க. இதை போலதான் வெந்திருக்கணும். குழம்பு வந்து கரெக்டான பதத்துல இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு கொஞ்சமா தேங்காய் எடுத்து திக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பால் தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். தவா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 4 முந்திரி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த டைமில் கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 8 முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு 10 பீஸ் சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நான் வந்து அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துருங்க. நாட்டுக்கோழி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நாட்டுக்கோழி சேர்த்து 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த டைமில் அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், கம்மியாக சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாலேருந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி வறுவலுக்கு வந்து எப்பயுமே தண்ணி வந்து கூடுதலாக சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாமா? பாருங்கள், தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடணும். இந்த டைமில் அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி.